ஐயா ஆடு பாம்பை அணிந்தவனே ஓம் சிவாய சங்கரா நம சிவாய சங்கரா ஹரிஹரனே சுந்தரேச ஓம் சிவாய சங்கரா. ஐயா கங்கைய தரித்தவனே ஓம் சிவாய சங்கரா நம சிவாய சங்கரா ஹரிஹரனே சுந்தரேச ஓம் சிவாய சங்கரா. ஐயா பார்வதி பாலாளனே ஓம் சிவாய சங்கரா நம சிவாய சங்கரா ஹரிஹரனே சுந்தரேச ஓம் சிவாய சங்கரா. ஓம் ஹரஹரா மகாதேவா ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய.
மைந்தனா, ஆமா இருக்கிறார்.
மாமுனிவர் கடும் தவமாக இருக்கிறார். மும்மத்திகள் மூன்று பேர்களும் காட்சியளிக்க வேண்டும்.
ஆகணும்.
வாருங்கள்.
வந்தோம் வந்தோமே காட்சி தந்தோம் தந்தோமே. ஐயா வந்தோம் வந்தோமே காட்சி தந்தோம் தந்தோமே. மூவரும் உங்களை தேடிய வந்தோமே. மூவரும் உங்களை தேடிய வந்தோமே. கண்களை விழித்து பாரும். அப்பா ஜம்புமுனிவரே, மும்மூர்த்தி தேவர்கள் நாங்கள் மூவரும் வந்திருக்கிறோம். பாருங்கள் கண் விழித்து.
ஆஹா, நாம தவத்தில் இருக்கும் போது என்ன குரல் கேட்கிறது, யார் என்று பார்க்க வேண்டும். ஆனால் ஆண்டவா, மும்மூர்த்தி தேவர்களே, பல்லாயிரம் வருட காலமாக தவம் இருந்து நீங்கள் நான் என்னையே வந்து பார்க்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டாண்டு காலமாக தவம் இருக்கிறேன்.
ஆமா ஆமா ஆ ஆமா,
இந்நாளில் மும்மூர்த்தி தேவர்கள் மூவருமே எனக்கு காட்சி தந்திருக்கிறார்கள்.
உண்மைதான் உண்மைதான்.
ஜம்பு மகாரிஷி கோடான கோடி வணக்கம் சாமி.
ஆசீர்வாதங்கள் ஆசீர்வாதங்கள்.
ஆனால் ஆண்டவா, இத்தனை நாட்கள் நான் தவம் செய்து இத்தனை நாட்கள் வரவே இல்லை.
ஆ ஆ ஆமா
ஆனால் இந்நாளில் பார்த்தால் மும்மூர்த்தி தேவர்கள் மூவருமே என்னை தேடி வந்திருக்கிறீர்களே, அந்த காரணம் என்னவென்று நான் தெரிந்து கொள்ளலாமா?
ஜம்பு முனிவரே, இத்தனை காலமாக எங்கள் மூவரையும் காண வேண்டும் என்று கடுந்தவம் புரிந்தீர்கள்.
ஆண்டவா? ஆமா ஆமா
அன்ன ஆகாரம் இல்லாமல் மெலிந்து ஜம்புகளோடு ஜம்புகளாக இணைந்து தவம் புரிந்தவர் தாங்கள்.
ஆமா
அப்படிப்பட்ட கடுந்தவம் புரிந்த உங்களுக்காக காட்சி தந்திருக்கிறோம்.
ஆமா, எனக்கு சந்தோஷம் அடைகிறது.
உங்களுக்கு மன திருப்தி தானே? ஆனால் அப்படி காட்சி தந்த எங்களுக்கு தாங்கள் ஒரு உபாயம் செய்ய வேண்டும்.
இருந்தாலும் ஓ, என்னால் ஏதாவது ஒரு உதவி செய்ய வேண்டுமா?
ஆமா, அதாவது வாதாபி சூரன் என்று சொல்லக்கூடிய ஒரு கொடிய அரக்கனாகவன் தேவர்களை இம்சித்து வருகிறான்.
என்ன ஆண்டவா சொல்லுங்கள். ஓ ஆமா. ஓ ஓ
அவனை அழிக்க வேள்வியின் மூலமாக ஒரு பாலகனை நீங்கள் உற்பணம் செய்து கொடுக்க வேண்டும்.
ஓ, ஏக செய்து ஆமா
யாகம் செய்து அந்த யாகத்தின் மூலமாக ஒரு பாலகன் வீரம் பொருந்திய ஒரு பாலகனை உருவாக்க வேண்டும்.
ஓ
அதுக்கு தாங்களே யாகத்தை தலைமையாக இருந்து நடத்தி முழுமையடைய செய்து அந்த பாலகனை உற்பத்தம் செய்து கொடுத்தால் எங்களுக்கு சந்தோஷமா இருக்கும்.
ஆமா. ஓ, என்னுடைய கோத்திரத்தில் ஒரு பாலனை விற்பனை செய்ய வேண்டும்.
ஆமா. ஆமா.
அப்படியானால் நான் பூஜையில் அமர்ந்தது உண்டானால் நான் கேட்கக்கூடிய பொருள்களை அனைத்தும் தந்தா அதன் வழியாக நான் ஒரு பாலனை உருவாக்கி கொடுக்கிறேன் ஆண்டவா.
ஆ ஆ அப்படியா?
ஆமா.
தாங்கள் நினைப்பது போலவே மேற்கிரி சாலையிலே அழகான யாக குண்ட சாலை உருவாக்கி அனைத்து வகையான மூலிகை வஸ்துக்களையும் சேர்த்து நாங்கள் வைக்கிறோம்.
ஆமா. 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 ஆமா.
நீங்கள் யாகத்தை நடத்தலாம்.
ஆகட்டும் ஆண்டவா, தயார் செய்யுங்கள்.
ஆகட்டும் ஆகட்டும்.
அப்படியே தலைவர் எங்க போறாரு மாமா? ஏன் மாமா எல்லாத்துக்கும் அங்க கிளம்புனா?